இப்போ அடிக்கடி ஆஸ்திரேலியா வேற போகிறோம் நடுவில் நடுவில். இந்த டவுன் அண்ட் கண்ட்ரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வில்லா டைப்பில் ஆஸ்திரேலியாவோட அட்மாஸ்பியரே எங்களுக்கு இருக்குது.
வணக்கம். அருந்தொண்டு ஆற்றிய தமிழக அந்தணர்கள்ல இன்றைய தினம் நாம் பார்க்க போகிற அந்தணருடைய தொண்டு எது சார்ந்தது அப்படின்னா, முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ரு காரியங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வம்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னா முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை, பித்ரு காரியங்களை தவறாமல் செய்ய வேண்டும். பித்ரு காரியங்கள் அப்படிங்கிறது வம்ச நலனுக்கான முக்கியமான சாதனங்கள் அப்படின்னு ஹிந்து மதம் தெரிவிக்கிறது. அதே மாதிரி சிரார்த்தம், அமாவாசை தர்ப்பணம், இது எல்லாமே முன்னோர்களுக்கான கர்மாக்கள், அதை தவறாமல் செய்ய வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள் தெரிவிக்கிறது. இந்த அபர காரியங்களையும் கர்மாக்களையும் செய்வதற்கு வீடுகளில் இருக்கக்கூடியவங்க பல பேருக்கு வசதி இருக்காது. அவங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய சூழல் அதற்கு ஏதுவாக இருக்காது. அப்படி சிரமப்படக்கூடிய அனைவருக்கும் ஒரு இடத்த அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பிரம்ம தீர்த்தம் சுப்பையர் அவர்கள் ஒரு செயலை செய்தார். என்ன அப்படின்னா, சென்னை ராயபுரம் மன்னார்சாமி கோவில் சாலையில் ஒரு இடத்தை உருவாக்கினார். அந்த இடத்துல அபர காரியங்களுக்காகவும் கர்மாக்களுக்காகவும் பல பேர், அதாவது ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 4000 பேர் அங்கே வந்து அபர காரியங்களையும் கர்மாக்களையும் செய்கிறார்கள். 2001ஆம் ஆண்டில் விசாலமான கட்டிடங்களோடையும் நீர் வசதி உட்பட எல்லா வசதிகளோடையும் அந்த இடம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்பட்டது 2001. ஆனால் முன்னாடி அது அப்படிதான் இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சுமார் 190 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெறும் 4.5 ஏக்கர் நிலம், ஒரு சின்ன நிலப்பரப்பு. அந்த 4.5 ஏக்கர் நிலப்பரப்புல சின்ன சின்ன அறைகளா ஒரு 4 அறை கட்டி அந்த 4 அறைகளை மட்டும் அபர காரியங்களுக்காகவும் கர்மாக்களுக்காகவும் பயன்படுத்திக்கிறதுக்காக உருவாக்கி வச்சாரு சுப்பையர் அவர்கள். இந்த செயலை செய்வதற்கு சுப்பையர் அவர்களுக்கு உறுதுணையா இருந்தவர் யார் அப்படின்னா அண்ணா குருக்கள் அப்படிங்கிறவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பித்தது தான் இந்த ஒரு சேவை அப்படிங்கிறது. அப்போ அந்த இடத்துல ஒரு குளம் ஒன்று இருந்தது. அந்த குளத்தை வெட்டியவர் யார் அப்படின்னா சுப்பையர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த குளத்துக்கு பேரே சுப்பையன் குளம் அப்படின்னு தான் வழங்கப்பட்டு வந்துச்சு. அபரகாரியங்கள் செய்வதற்கும் இதர கர்மாக்களுக்காகவும் அந்த சுப்பையன் குளம் அப்படிங்கிறது ரொம்ப வசதியாக இருந்தது அந்த கர்மாக்கள் செய்கிற எல்லாருக்கும். 1810ஆம் ஆண்டிலிருந்து 1870ஆம் ஆண்டு வரைக்கும் சுப்பையர் அவர்களும் அவருக்கு உறுதுணையாக இருந்த அண்ணா குருக்கள் அவர்களும் அந்த இடத்தை உயர்ந்த தர்ம நோக்கத்தோடு பயன்படுத்தி வந்தார்கள். பல பிராமணர்கள் சென்னையில பிரதானமாக அந்த இடத்தைத்தான் கர்மாக்கள் செய்வதற்கும் அபரகாரியங்கள் செய்வதற்கும் பிரதானமாக பயன்படுத்தி வந்தாங்க எல்லா பிராமணர்களுமே. 1870ஆம் ஆண்டில் ஒரு வழக்கு ஒன்று எழுந்தது. அந்த வழக்கு எழுந்ததை தொடர்ந்து அந்த இடம் ஒரு அறக்கட்டளையினுடைய சொத்து அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதற்கு பிறகு அந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாகம் தான் இந்த இடத்தை இப்போ நிர்வகித்து வருது. சென்னை மாநகரத்தில் பிராமண வகுப்பினர் கர்மாக்கள் செய்வதற்கு, காரியங்கள் செய்வதற்கு, முன்னோர்களுக்கு அந்த பித்ரு காரியங்கள் செய்வதற்கு ஒரு வசதியான இடம் இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருந்த போது எவ்வளவோ தொல்லைகள் வந்துச்சு, எவ்வளவோ கஷ்டங்கள், சிரமங்கள், இது எல்லாத்தையும் கடந்து இந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் எதையுமே பொருட்படுத்தாமல் சுப்பையர் அவர்களும் அவருக்கு உதவியாக இருந்த அண்ணா குருக்கள் அவர்களும் சேர்ந்து இந்த ராயபுரம் பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கிற இடத்தை உருவாக்கி பிராமண சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய சேவை புரிந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி முன்னோர்களுக்கான கடமைகளை தவறாமல் செய்வதற்கு ஒரு ஏற்ற இடமாக ராயபுரம் பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கிற இடம் விளங்குகிறது. இப்படி வம்ச நலனுக்கு முக்கியமான சாதனம் அப்படின்னு ஹிந்து மதமும் ஹிந்து தர்மமும் சாஸ்திரங்களும் சொல்லக்கூடிய இந்த கர்மாக்களும் இந்த காரியங்களும் மேற்கொள்ளப்படுவதற்கு ஒரு ஏற்ற இடமாக இந்த இடத்தை அமைத்து கொடுத்ததன் மூலமாக, இந்த ஒரு அற்புதமான தொண்டின் மூலமாக பிரம்ம தீர்த்தம் சுப்பையர் அவர்கள் எப்போவுமே தமிழ் சமுதாயத்தில், பிராமண சமுதாயத்தில் அவருடைய பெயர் அழியாத ஒரு இடத்தை பெற்றிருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கு நம்முடைய Pesu Tamizha Pesu சேனல்ல அருந்தொண்டு ஆற்றிய தமிழக அந்தணர்களுடைய வரலாறு இடம்பெறும். அந்த வகையில் இன்னைக்கு பிரம்ம தீர்த்தம் சுப்பையர் அவர்களுடைய அருந்தொண்டை பற்றி பார்த்தோம். இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கு ஒவ்வொரு அந்தணருடைய தொண்டை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பார்க்கறது மட்டும் இல்லாமல் நம்முடைய காணொலிகளை தொடர்ந்து அதிகமான பேருக்கு பகிருங்கள். இது மூலமாக இவர்களுடைய வரலாறு அப்படிங்கிறது இந்த தலைமுறையில் எல்லாத்தையும் போய் சேரும். நம்ம நம்முடைய பணியை தொடர்ந்து செய்வோம். அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.